அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. உங்கள் ருத்ரா பேசுகிறேன். நம்மளுடைய கோவை சகோதரிகள் சேனலில் இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறேன்னு கேட்டிங்கன்னா, நீர் நெல்லிக்காய். அதாவது இந்த நீர் நெல்லிக்காய் பிஸ்னஸ் மெத்தடில் எப்படி நம்ம செய்யறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் நான் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லிட்டர் அளவுக்கு சாதாரண தண்ணி எடுத்திருக்கேன். ஓகேங்களா? அதில் ஒரு கிலோ அளவுக்கு நெல்லிக்காய் நான் ஊற கழுவணும். கழுவுறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணியிருக்கேன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சமாக கால் டீஸ்பூன் அளவுக்கு சிட்ரிக் ஆசிட் பவுடராக போட்டிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வினிகர் ஊற்றிருக்கேன். அதில் ஊற்றிட்டு இந்த தண்ணியில் இந்த நெல்லிக்காயை ஒரு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இது ஆகாது, இந்த மாதிரி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நெல்லிக்காயை தவிர்த்துருங்க, இது வேண்டாம். பாருங்கள், மீதியெல்லாம் நல்லா இருக்கு, இதுவும் வேண்டாம். வீட்டுக்கு போடுற மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி சின்ன அளவில் ஒரு அடிபட்டிருக்கு அப்படின்னா தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஆனால் பிஸ்னஸ்க்கு நம்ம பார்க்கையில நல்லதாக இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும் ஃப்ரெஷ்ஷாக. இன்னும் நீங்கள் கொஞ்சம் பெரிய பெரிய நெல்லிக்காயாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லது தான். சரிங்களா? கொஞ்சம் வீடியோ எடுக்கையில் டக்குன்னு கவனிக்காமல் போட்டேன். இப்போ நான் ஒன்று செக் பண்ணிட்டு தான் போடுறேன். ஒரு கிலோ அளவுக்கு வினிகர் சிட்ரிக் ஆசிட் போட்டுட்டு ஊற வைக்கிறோம். இதுவும் வேண்டாம். பிஸ்னஸ் மெத்தடுக்கு இந்த மாதிரி இல்லாமல் நல்லா பெரிய பெரிய நெல்லிக்காயாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு அதிகபட்சமாக ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு நம்ம ஊற வைக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் ஈரம் இல்லாமல் நம்ம தொடச்சி எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியில் சிட்ரிக் ஆசிட் கொஞ்சமாக வினிகர் கலந்து நெல்லிக்காயை நல்லா ஊற வச்சாச்சு. இது நெல்லிக்காயில் இருக்கிற அழுக்குகள்லாம் வெளியேறதுக்காகத்தான். சரிங்களா? வேற எந்த ஒரு ரீசனும் இல்லை. ஈரம் இல்லாமல் சுத்தமாக தொடச்சி எடுத்துக்கோங்க.
ஒரு துளி கூட ஈரம் இருக்கக்கூடாது. நல்லா தொடச்சி எடுத்துக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நீர் நெல்லிக்காய்க்கு தேவையான நெல்லிக்காயை அந்த தண்ணியிலிருந்து எடுத்துட்டு நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சி வச்சுருக்கேன். சரிங்களா? இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த நெல்லிக்காயை நம்ம தவிர்த்தரணும். இதை வேற ஏதாவது ஒரு பயன்பாட்டுக்காக நம்ம கொண்டு போயிடணும். சரிங்களா? இதை நம்ம நீர்நெல்லி போடுறதுக்காக பயன்படுத்தக்கூடாது. அப்படியே பயன்படுத்துறதா இருந்தாலும் சொந்த உபயோகத்துக்கு வச்சுக்கோங்களேன். பிஸ்னஸ் மெத்தடில் செய்யறதுக்கு இதை பயன்படுத்திடாதீங்க. சரிங்களா? இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா, இதையும் அந்த தண்ணிக்குள்ளே போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கணும். காம்பை எடுத்துடலாம். காம்பை எடுத்துட்டு நம்ம கீறி விட்டுக்கலாம். இல்லை நீங்கள் எந்த பச்சை மிளகாய் வேணாலும் நீங்கள் சேர்த்திக்கலாம். இந்த காந்தாரி மிளகாய் அப்படின்ட்டு சின்ன மிளகாயாக இருக்கும் பார்த்தீங்களா, அது ரொம்ப நல்லது. நல்லதுன்னா இன்னும் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு கீரல் மட்டும் போட்டிங்கனாலே போதும். நாற்பது கிராமில் நான் மிளகாய் எடுத்திருக்கேன். ஓகேங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்துல தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். அதில் நான் நாற்பது கிராம் அளவுக்கு கல்லுப்பு போட்டிருக்கேன். ரெண்டரை லிட்டர் தண்ணி ஊற்றியிருக்கேன். ரெண்டரை லிட்டர் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் எதுக்குங்கிறத நான் செய்யலை, உங்களுக்கு தெரியும். ஒரு கிலோ நெல்லிக்காய், ரெண்டரை லிட்டரு தண்ணி. தண்ணினா ஒன்று ஆர்ஓ வாட்டர் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா மினரல் வாட்டர் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. சாதாரண தண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா அது சீக்கிரம் பூஞ்சை பிடிச்சி கெட்டு போகிற தன்மைக்கு வந்துடும். அதனால இந்த ரெண்டு தண்ணியில ஏதாவது ஒரு தண்ணி எடுத்துக்கோங்க. நாற்பது கிராம் அளவுக்கு கல்லுப்பு போடுங்க. கல்லுப்பு போட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த நீர் நெல்லிக்காய் தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க அதிகமா ஊறுகாயில எடுத்துக்க முடியாது. உப்பு அதிகமா இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிட்டா அவங்களுக்கு இன்னும் பிரச்சனை அதிகமாகும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த நீர் நெல்லிக்காய் ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு முடி வளர்ச்சிக்கு விட்டமின் சி சத்து அதிகமா வேணுங்கிறவங்க இதை தாராளமா எடுத்துக்கலாம். இதன் மூலமாக எந்த விதமான சத்து குறைபாடும் உங்களுக்கு குறையவே குறையாது. நீர் நெல்லிக்காயை நீங்க இதே முறையில செஞ்சு சாப்பிடும் பொழுது முழுமையான சத்து உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். குழந்தைகளுக்கு தினமும் ஒன்று ரெண்டு கொடுங்க. வீட்டு உபயோகத்துக்கு நீங்க தாராளமா இதை செஞ்சுக்கலாம். இதை நீங்க பிசினஸ் மெத்தடுக்காகவும் செஞ்சு இதையும் நீங்க தாராளமாக விற்பனை செய்யலாம். நல்லா கொதி வரணும். இப்போ தண்ணி ரொம்ப நல்லா கொதிச்சிருச்சு. அடுத்து என்ன செய்ய போறேன்னா இந்த தண்ணியை சரிபாதி அளவுக்கு மட்டும் நான் எடுத்துக்க போறேன். ரெண்டரை லிட்டர் தண்ணி அதுல சரிபாதி அளவுக்கு மட்டும் நான் எடுத்துக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு லிட்டர் தண்ணி அளவுக்கு நான் இதுல இந்த இன்னொரு பாத்திரத்துல ஊத்திட்டேன். ஏற்கனவே ரெண்டு லிட்டர் ஊத்தி ரெண்டு ரெண்டரை லிட்டர் தண்ணி ஊத்தி நல்லா கொதிக்க வச்சதுலயே நான் கல்லுப்பு போட்டிருக்கேன். அதனால இதுல நான் உப்பு போடல. ஈரம் இல்லாம நம்ம தொடச்சிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த கொதி தண்ணியில தான் போடணும். இதை இன்னும் நல்லா நம்ம கொதிக்க விடணும். நல்லா கொதிக்கட்டும். இன்னொரு பாட்டு தண்ணி இருக்கும் பாத்தீங்களா, இந்த இன்னொரு பார்ட்டு தண்ணியில் நம்ம என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா வினிகர் சேர்த்த போகிறோம். வினிகர் ஐம்பது எம்எல் அளவுக்கு ஊற்றணும். தண்ணி சூடாக இருக்கையில தான், அடுப்பில் இருக்கையில நம்ம ஊற்ற தேவையில்லை. சூடாக இருந்து நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் அடுப்பில் இருந்து ஒரு பகுதி அளவுக்கு நெல்லிக்காய் கொதிக்க வைக்கிறதுக்கு எடுத்துட்டோம். மீதி ஒரு பகுதி அப்படியே இருக்குது. இதில் நம்ம ஐம்பது எம்எல் வினிகர் ஊற்ற போகிறோம். கல்லுப்பு ஏற்கனவே போட்டு கொதிக்க வச்சுருக்கோம். அவ்வளோதான். நீங்கள் இந்த வினிகருக்கு நீங்கள் எந்த வினிகர் வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சிந்தட்டிக் வினிகர் பயன்படுத்திக்கலாம், rice vinegar, apple cider vinegar, இந்த மாதிரி எது வேணாலும் நீங்களே நேச்சுரல் வினிகர் தயார் பண்ணியிருந்தீங்கனாலும் அதையும் நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இது இங்கே ஆறட்டும், அது நல்லா அங்கே கொதிக்கட்டும். ஒரு சிலர் தண்ணியிலேயே வினிகர் ஊற்றி நல்லா கொதிக்க விடுவாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மெத்தடில் தான் செய்வோம். நல்லா வேகணும். நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா வேகணும். எவ்வளோ நேரம் நீங்கள் வேக விடலான்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் நல்லா ஹை ஸ்பீடில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு விட்டீங்கனாலே போதும். நெல்லிக்காய் நல்லா கொதிச்சிருச்சு, அதாவது நல்லா வெந்துருச்சு. இது எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்னு கேட்டிங்கன்னா தண்ணியில் மிதங்கும் பாருங்க. இந்த ஒரு இதுக்கு ஸ்டேஜுக்கு வந்த உடனே அடுப்பை நம்ம அணைச்சிடலாம். கொஞ்சம் வெது வெதுப்பா இந்த தண்ணி மாறுற அளவுக்கு இந்த நெல்லிக்காய் இதே தண்ணியில அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் நல்லா வெந்துருச்சு, நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம வடிகட்டிக்கலாம். நெல்லிக்காய் நல்லா சூடு இல்லாம பாத்துக்கோங்க.
நீங்கள் வெது வெதுப்பான சூடில் நீங்கள் பேக்கிங் பண்ணீங்கன்னா கண்ணாடி ஜாரோ இல்லை பீங்கான் ஜாரோ இருந்தால் தான் நல்லது. பிளாஸ்டிக்கில் நீங்கள் பேக்கிங் பண்ணுற மாதிரி இருக்குன்னா நல்லா சூடு ஆறிடணும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த நெல்லிக்காயை நல்லா வேக வச்ச தண்ணியே நம்ம பேக்கிங்காக பயன்படுத்துவாங்க. அதை பயன்படுத்தாதீங்க. அப்படி பயன்படுத்திங்கன்னா நமக்கு லைஃப் வராது. நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்த இதை மறுபடியும் இந்த இந்த தண்ணியில் கொஞ்சம் ஊற்றி நல்லா கழுவி எடுத்துட்டேன். முக்கால் அளவுக்கு போடுங்க, அதாவது முக்கால் பாகத்துக்கு போடுங்க. நான் உப்பும் காரமும் அளவாக தான் போட்டிருக்கேன், நாற்பது கிராம் அளவுக்கு. உப்பு நான் கொஞ்சம் தூக்கலாக வேணும்னா நீங்கள் தாராளமாக ஐம்பது கிராம் அளவுக்கு போட்டுக்கலாம். ஒரு கிலோ நெல்லிக்காய்க்கு நீங்கள் தாராளமாக ஐம்பது கிராம்ல இருந்து நூறு கிராம் அளவுக்கு நீங்கள் மிளகா போட்டுக்கலாம். மிளகா கொஞ்சம் எந்த அளவுக்கு நல்லா காரமாக இருக்கோ அந்த அளவுக்கு சீக்கிரம் கெடாது. போட்டு நல்லா குலுக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி நெல்லிக்காய் நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிருங்க. நெல்லிக்காயும் நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் நான் உள்ளே போட்டிருக்கேன். தண்ணியும் நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் நான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? பிளாஸ்டிக்கில் நீங்கள், அதாவது பிளாஸ்டிக் பாக்ஸில் நீங்கள் பேக் பண்ணுற மாதிரி இருக்குன்னா நெல்லிக்காயும் நல்லா ஆறி இருக்கணும், தண்ணியும் நல்லா ஆறி இருக்கணும். அவ்வளோதான். நம்ம நல்லா டைட்டாக மூடி வச்சதுக்கப்புறம் இதை நம்ம ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் நம்ம பயன்படுத்தணும். இப்போ நீங்கள் சேல்ஸுக்கு கொண்டு போகிறீங்கன்னா ஒரு வாரத்துக்கு அப்புறம் நீங்கள் கஸ்டமர்கிட்ட கொடுக்குற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ போட்டது, இது ஏற்கனவே நம்ம கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி போட்டு வச்சுருந்தது. ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாமே காலி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்கள் இந்த மெத்தடில் போட்டீங்கன்னா இந்த இது நல்லா க்ளீனாக இருக்கும். இந்த வெள்ளை வெள்ளையாக படிகிறது இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இதை நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், நெல்லிக்காய் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்க, எல்லாம் கிட்டத்தட்ட எல்லாமே காலி ஆயிருச்சு. நெல்லிக்காயும் மிளகாயும் இப்படி தான் இருக்கும்.
எந்த அளவுக்கு நல்லா ஊறுதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நெல்லிக்காயோட டேஸ்ட் அதிகமாக இருக்கும். சரிங்களா? உப்பும் காரமும் அளவாக போட்டுக்கிறதும் ஓகே. இல்லை காரம் கொஞ்சம் அதிகமாக போடுறதுனால நீங்கள் போட்டுக்கலாம். மிளகாய் நீங்கள் எந்த மிளகாய் வேணாலும் போட்டுக்கலாம். சாதாரணமாக கிடைக்கிறதையும் போட்டுக்கலாம். நீங்கள் காந்தாரி மிளகாய்ன்னு நீங்கள் சொல்லி நீங்கள் அது உங்களுக்கு கிடைச்சதுனாலும் ஓகே, இல்லை சொல்லி வாங்கிக்கிறதுனாலும் சரி, அந்த மாதிரி இது நீங்கள் போட்டிங்கனாலும் ரொம்ப நல்லது. அந்த சின்ன மிளகாய் போட்டிங்கன்னா உங்களுக்கு சுவை ரொம்ப அதிகமாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். காரமும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் இந்த முறைப்படி நீங்கள் செய்யல உங்களுக்கு இந்த மாதிரி இந்த இடத்துல எல்லாம் வெள்ளை வெள்ளையாக படிகிறது, தண்ணியில் வெள்ளை படிகிறது, இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. நீர்நெல்லியை பொறுத்த வரைக்கும் நீர்நெல்லின்னு சொல்லுவாங்க, உப்பிலிட்ட நெல்லிக்காய்னு சொல்லுவாங்க. இந்த நெல்லிக்காயில் நெல்லிக்காய் வேக வச்ச அந்த தண்ணியை நம்ம ஊற வைக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடாதுங்கிறத எப்பவுமே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதே மாதிரி செஞ்சு பாருங்க. உங்களுக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். அனைவரும் தொடர்ந்து இணைந்து முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.